தணிகை செல்வனுடைய துணைவியார் குப்பம்மாள் அவர்கள் இங்கே வந்திருக்கின்றார்கள். அவரோடு அவருடைய கொள்கைகளை ஏற்று பல்வேறு இடர்களை எதிர்கொண்டு எளிய வாழ்வை மேற்கொண்ட ஒரு அம்மையார் அவர்கள் இங்கே வந்திருக்கின்றார். அவருடைய மகனும் சிங்காரவேலனும் இங்கே வந்திருக்கின்றார்கள். அவர்களுக்கும் வணக்கத்தை நான் முன்வைக்கின்றேன். தணிகைச்செல்வன் பாலாற்றங்கரையிலே உரைக்காட்டுப்பேட்டை என்ற ஊரில் 1935ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் 28ஆம் தேதி அவர்கள் பிறந்தார்கள். நாள்தோறும் அவர் பள்ளி செல்வதற்கு ஆற்றை கடந்து தான் வர வேண்டும். 5 கல் மைல் அளவுக்கு ஆற்றிலே நடந்து 10ஆம் வகுப்பு வரை படித்திருக்கின்றார். பாலாற்றிலே வெள்ளம் வருகிற போது ஓடத்திலே போயிருக்கின்றார். காவிரியை கடப்பதற்கு ஓடம் தேவையில்லை, ஒட்டகம் போதும் என்று சொன்னவர் பாலாற்றை ஓடத்தில் கடந்திருக்கிறார் என்று சொன்னால் இனி யாராவது நம்ப முடியுமா? அப்படி பாலாற்றிலே பெருக்கெடுத்து ஓடிய ஒரு வெள்ள காலம் இருந்தது. அந்த காலத்தில் அவர் ஓடத்திலே கடந்து பள்ளி படிப்பை முடித்திருக்கின்றார். படிக்கும்போது அவர் திராவிட இயக்கத்தில் இருந்தார். இப்போது திராவிடம், மார்க்சியம், தலித்தியம் இவைகளுக்கு எதிராக எதிரெதிராக நிறுத்தக்கூடிய ஒரு போக்கு இருக்கிறது. இவை அனைத்துமே ஒரு பொது எதிரியை எழுத்துகிற அடிப்படையான கருத்தியல் என்பதை தணிகைச்செல்வன் தொடக்க காலம் இருந்து உணர்ந்திருக்கிறார் என்பதுதான் மிக முக்கியமான செய்தி. அதை உணர்ந்து அவர் அதை வெளிப்படுத்தியிருக்கின்றார். அவர் தொடக்க காலத்தில் பார்த்தீங்கன்னா சின்ன வயதில் ஒரு கிராமம், அது பாலாறு கரையில் ஒரக்காட்டுப்பேட்டை பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பாலம் இருக்குது, அன்றைக்கி பாலம் கிடையாது, நடந்து தான் போனோம். அப்படிப்பட்ட ஊரில் 1950களிலே அந்த ஊரில் அந்த திராவிட இயக்க படிப்பகத்திலே இருந்த நூல்களை பற்றி, வந்த இதழ்களை பற்றி அவர் சொல்கின்றார். இவைகளெல்லாம் நான் படித்தேன். எத்தனை வயசில்? 15 வயதுக்குள்ளே அவர் படித்திருக்கிறார். அது குடியரசு, விடுதலை, திராவிட நாடு, தமிழ் நிலம், அதாவது அண்ணல் தங்கோ நடத்திய தமிழ் தனித்தமிழ் இதழ் அப்போது நடத்தியிருக்கின்றார். அதே போல் பொன்னி ஒரு இலக்கிய இதழ், மணிமொழியார் நடத்திய போர்வாள், நாவலர் நடத்திய மன்றம், என்.வி. நடராசன் நடத்திய திராவிடன், கலைஞருடைய முரசொலி, கவிஞர் கண்ணதாசன் நடத்திய தென்றல், அண்ணல் ஆசைத்தம்பி நடத்திய தனியரசு, மதியழகன் நடத்திய இனமுழக்கம், சிபி சிற்றரசனுடைய வெளியீடுகள், புரட்சி கவிஞர் பாரதிதாசன் நடத்திய குயில், மணிமொழியார் நடத்தி அதாவது அப்பாதுரை நடத்திய விருந்து, பழ நெடுமாறன் நடத்திய குறிஞ்சி, ஜீவா நடத்திய தாமரை, அரு நாமநாதனின் காதல், இப்படி அவ்வளோ இதழ்கள் அந்த காலத்தில் வந்திருக்கிறது. அப்படி பட்டி தொட்டியும் இந்த இதழ் போய் தான் அன்றைக்கு இளைஞர்களை, தணிகை போன்ற இளைஞர்களை தமிழ் உணர்வு ஊட்டியது திராவிட இயக்கம். திராவிட இயக்கம் தமிழ் உணர்வுக்கு எதிரானதல்ல. திராவிட இயக்கம்தான் தமிழ் உணர்வை தணிகைக்கு ஊட்டியது. தணிகை அதிலே திருப்தி அடையவில்லை. தமிழ் உணர்வோடு அவர் திருப்தி அடையவில்லை. 14 வயதிலே அவர் நாடகம் எழுதியிருக்கின்றார். நாடகம் ஆதிக்க சக்திக்கு எதிராக எழுதி அந்த நாடகத்தை உள்ளூர்கார ஆதிக்க சக்தி எதிர்த்த காரணத்தினாலே அந்த கொட்டகையை எரித்திருக்கிறார்கள். 21 வயதிலே அவர் வழக்குக்கு சென்றிருக்கின்றார். அது மட்டுமல்லாமல் 13 வயதில் அவர் ஊரில், அவருக்கு 13 வயது இருக்கிற போது சாதி மறுப்பு சடங்கு மறுப்பு திருமணத்தை காஞ்சி கல்யாண சுந்தரத்தில் நடைபெற்றிருக்கிறது. அந்த திருமணத்திற்கு வாழ்த்து கவிதையை 13 வயதிலே எழுதி ஒலிபெருக்கிலே வேறு ஒருவர் வாசிக்க மக்களெல்லாம் திரண்டிருந்த மக்கள் கையொலி எழுப்பியிருக்கிறார்கள். 50களிலே ஒரு சாதி மறுப்பு திருமணத்தை, சடங்கு மறுப்பு திருமணத்தை, பார்ப்பன புரோகித மறுப்பு திருமணத்தை நடத்திய இயக்கத்தில் வளர்ந்தவராக அவர் வந்தார். பிறகு ஜீவாவுடைய நட்பு அவருக்கு சிஎஸ்கே என்று சொல்லக்கூடிய சிவசங்கரன் என்று ராயப்பேட்டையில் இருக்கிறவர், இவர் 1950களிலே கிராம சேவக் என்று சொல்வார்கள். அதிலே பயிற்சிக்காக அவர் மதுரைக்கு சென்ற போது காந்தி கிராமத்திலே ராயப்பேட்டிலிருந்து போனவரோடு பழக்கம் ஏற்பட்டு மார்க்சிய ஈடுபாட்டுக்கு வருகிறார். அப்படி வருகிற போது மாயாண்டி பாரதி என்கிற தோழர், சிறைக்கு போன தோழர், பொது நோக்கத்தில் இருந்த மதுரை தோழர், அவரை அறிமுகம் கிடைக்கிறது. அந்த மாயாண்டியின் அப்போது ஜனசக்தி அலுவலகத்தை போன போது ஜனசக்தியிலே ஜீவாவை சந்திக்கின்றார். அப்படி ஜீவாவை சந்திக்கிற போது ஜீவா அவர்கள் அந்த ஜனசக்தி இதழிலே சந்திக்கிற போது அவர் ஒரு கவிதை எழுதுகின்றார். ஒரு 4 வரி கவிதையை எழுதுகின்றார். ஜீவா கேட்கிறார், ஒரு 4 வரியில அந்த கவிதை எழுதுன்னு சொல்லி கேட்கிறாரு. சங்கொலி முழங்குது கேட்கலையா, சங்கிலி நொறுங்குது பார்க்கலையா, செங்கொடி ஏற்றிய போர் மரவா, ஜன சக்தி அழைக்குது வா விரைவா என்று அந்த கவிதை எழுதியிருக்கிறார். அது மட்டுமல்லாமல் அப்போது தமிழ்நாட்டிலே நம்ம முக்கியமாக நம்ம தமிழ்நாட்டில் இன்றைக்கி வந்துங்கன்னா ஒரு நூற்றாண்டு கால வளர்ச்சியில் தான் இந்த தமிழ்நாட்டிலே தமிழ் செம்மையாக இருக்கிறது, தமிழ் வளர்ந்திருக்கிறது. அதுக்கு முன்னால் தமிழ் மொழி பார்த்திங்கன்னா அப்படி கிடையாது. இங்கே வந்து பார்த்திங்கன்னா அதாவது கொடிக்கம்பத்துக்கு பேர் சமஸ்கிருதத்தில் தான் பேர் அப்போ இருந்தது. அப்புறம் இன்குலாப் ஜிந்தாபாத் தான், எல்லோரும் இன்குலாப் ஜிந்தாபாத் தான் நம்ம போடுவோம். அதாவது திவிஜ ஸ்தம்பம் கொடிக்கம்பத்துக்கு பேர்.
அதுபோல செங்கொடிய ரத்த ஜெண்டா தமிழ்நாட்டில் புரட்சி வாழ்க என்பதை இன்குலாப் ஜிந்தாபாத் இயக்கத்தின் முழக்கங்களை இறக்குமதி மொழிகளில் அன்றைக்கு இருந்தபோது அதை தமிழ்நாட்டின் பட்டி தொட்டியும் மாற்றிய தனிப்பெரும் கவிஞர் தணிகை செல்வன் என்பதை நான் இங்கே சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன். தணிகை செல்வன் தான் முழக்கங்களை, தமிழ் முழக்கங்களை மாதர் சங்கமாக இருக்கட்டும், வாலிபர் சங்கமாக இருக்கட்டும், மாணவர் சங்கமாக இருக்கட்டும், அந்த காலத்திலே பட்டி தொட்டி எங்கும் முழங்கியவர். நான் 82லேருந்து வாலிபர் சங்கத்தில் இருந்தேன். 85ல் மணியரசன் பிரிந்த போது அவரோடு சேர்ந்து முழு நேர ஊழியராக பயணித்தோம். அப்படி தணிகையோடு நீண்ட காலம் பழகியிருக்கின்றோம். தணிகை செல்வன் தான் தமிழிலே முழக்கங்களை முன்வைத்தவர், பிரச்சனைகளை முன்வைத்தவர். அவர் இன்றைக்கல்ல, அந்த காலத்திலேயே சாதி மறுப்பு சிந்தனையை வைத்திருந்தார், தமிழ் தேசிய சிந்தனை வைத்திருந்தார். 1958ஆம் ஆண்டு கம்யூனிஸ்டுகள் அதையெல்லாம் மீண்டும் திரும்பி பார்க்க வேண்டும். இன்றைக்கு விடுதலை சிறுத்தைகள் இந்த நிகழ்ச்சியை செய்கின்றார்கள். நெஞ்சார்ந்து நாங்கள் பாராட்டுகின்றோம். இதை கம்யூனிஸ்ட் இயக்கமும் எடுத்து செய்ய வேண்டும், ஒவ்வொரு இயக்கமும் செய்ய வேண்டும். தணிகை செல்வன் எல்லா இயக்கத்தோடு முரண்பட்டும் இருக்கிறார். எல்லா இயக்கத்திலும் எதற்காக என்று சொன்னால் இந்த முரண்பாடுகளை மக்களிடத்தை கொண்டு பெரும் மாற்றத்தை தமிழ் தேசத்திலே கொண்டு வருவதற்காகத்தான் அவர் பல நிலைகளிலே செயல்பட்டார். அப்படி 1958 அவர் சொல்கிறார், ஒரு கம்யூனிஸ்ட் என்பவன் எப்படி வர்க்க இரக்கம் என்று சொல்கிறார்களே, டி கிளாஸ் என்று சொல்கிறோம். ஒரு உயர்ந்த வர்க்கத்தில் அல்லது ஒரு முதலாளித்துவ வர்க்கத்தில் பிறந்தாலும் தன்னை தொழிலாளியாக உணர்ந்து கொண்டு தொழிலாளியாக செயல்பட வேண்டும் என்று மார்க்ஸை போல, ஏங்கல்ஸை போல இன்றைக்கு இந்தியாவிலே தமிழ்நாட்டிலே ஒருவன் தான் எந்த சாதியில் பிறந்தாலும், குறிப்பாக இன்றைக்கு பிற்பட்ட சாதியிலே பிறந்த தமிழர்கள், இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து பிற்பட்டப்படுத்த சாதிகளும் தங்களுடைய சாதி பெருமிதத்திலிருந்து இறங்கி வருவதுதான் காலத்தின் கட்டாயம். இதை 1958 உறுப்பினர் சீட்டு கொடுக்கிற போது கம்யூனிஸ்ட் கட்சி ஒரு நடைமுறையாக வைத்திருந்தது என்று தணிகை செல்வன் சொல்கின்றார். நான் உறுப்பினர் சீட்டு வாங்குகிற போது மதுராந்தகத்திலே ஜீவா அவர்கள் வந்து அவருக்கு உறுப்பினர் சீட்டு கொடுத்திருக்கிறார். அப்படி அந்த பிற்படுத்தப்பட்ட சாதி உணர்வை இழந்து ஒடுக்கப்பட்ட மக்களின் அனைத்து உரிமைகளுக்காகவும் தீண்டாமைக்கு எதிராகவும் குரல் கொடுக்க வேண்டும் என்கிற அந்த குரல், தணிகையின் குரல், அவர் இளம் பருவத்திலிருந்து இறக்கிற காலம் வரை கொண்டிருந்தார். இறக்கிற காலம் வரை கொண்டிருந்ததனுடைய முதிர்ச்சி தான் தனது பெறாத பிள்ளையைப் போல அன்றைக்கு திருமா அவர்கள் கடைசி வரை இருந்து அந்த பிள்ளையைப் போல அவருக்கு இறுதி நிகழ்ச்சியை செய்தது காலத்தின் பெருமை மட்டுமல்ல, தணிகை எந்த கருத்தை முன்வைத்தாரோ அந்த கருத்திலே அவர் இறந்தும் வெற்றி பெற்றார் என்பதை நாம் பார்க்க வேண்டும். இந்த கருத்தியல் மேலும் வளர வேண்டும் என்கிற கருத்து ஒரு செய்தியையும் இங்கே நான் முன்வைக்க விரும்புகின்றேன். அது மட்டுமல்லாமல் அவர் தேசிய பிரச்சனையிலே மிக நுட்பமாக கருத்துக்களை முன்வைத்தார். 1964 கட்சி பிரிந்த போது இந்தியாவில் தமிழர்களுக்கென்று சுயநிர்ணய உரிமை அனைத்து இனங்களுக்கு வேண்டும் என்ற கருத்தை அவர் முன்வைத்தார். தொடக்கத்திலிருந்து கடைசி வரை முன்வைத்தார். அதில் அவர் மாறுபடவோ பின்வாங்கவோ இல்லை. அது மட்டுமல்லாமல் மார்க்சிய கட்சியிலே அவர் இருந்தபோது முற்போக்கு எழுத்தாளர் சங்கம் நெருக்கடி நிலை காலம், எமர்ஜென்சி காலம் வந்தபோது அந்த எமர்ஜென்சி காலத்திலே அவர் தமிழ்நாடு எங்கும் பட்டி தொட்டி எங்கும் 217 இடங்களிலே அந்த அடக்குமுறை காலத்தில் பேசினால் சிறை, எழுதினால் சிறை என்கிற நிலையில் முரசொலி வெள்ளைத்தாளிலே வரும், வெண்டைக்காய் பிசுபிசுக்கும் கத்தரிக்காய் கசக்கும் என்றெல்லாம் எழுதிய காலத்தில் இவர் அந்த கட்டுரைகள், அதாவது கவியரங்கத்திலே கலந்து கொண்டார். கோழியே வாழ்க என்று தீக்கதிரிலே வெளியிடாத போது அவர் கட்டுரை அந்த கவிதையை தடை செய்த போது அன்றைக்கு ஆட்சியாளர்கள் அதை வெளியிட்டவர் தான் சிகரம் செந்தில்நாதன் இங்கே வந்திருக்கிறார். அப்படி அடக்குமுறை எதிர்த்த ஒரு கவிஞராக இருந்தார். அவர் கவிதையினுடைய அடிப்படையாக சொன்னது, அவர் இலக்கண இலக்கியம் சார்ந்து எழுதக்கூடிய கவிதை. கண்ணதாசனை எதிர்த்து எழுதியிருக்கிறார். இன்னும் பல நிலைகளே பல வேலைகளை அவர் செய்திருக்கின்றார். அப்படி இருந்தாலும் கூட அவர் மக்களுக்காக அவர் எழுதியவராக அவர் இருந்தார். இப்படி பல நிலைகளிலே அவர் கொண்ட கொள்கைக்கு உறுதியாக நின்றார். கடைசியாக ஒரு செய்தி, அவர் 1982 எழுதிய ஒரு கவிதை என்னவென்று சொன்னால், 82 எழுதியிருக்கார். இன்றைக்கும் இந்த கவிதை உயிர்ப்போடு இருக்கிறது. எப்படி தொலைநோக்காக கவிஞர் சிந்தித்திருக்கிறார் என்பதற்காக அதை சொல்கின்றேன். 82 இந்த கவிதையில் என்ன சொல்றாருன்னா, அசல் தமிழன் யார் என்ற ஆராய்ச்சி நடக்கிறது. இன்னைக்கு கூட நடக்குது. 82 அவர் சொல்லியிருக்கார், அசல் தமிழன் யார் என்ற ஆராய்ச்சி நடக்கிறது. என்னை கேட்டால் தமிழர்களிடம் ஆளுக்கொரு மாலை கொடுத்து சுயம்பர பாணியில் அசல் தமிழனை தேர்ந்தெடுக்க சொன்னால் அநேகமாக அமோகமாக வெற்றி பெறுவர் அசல் தமிழன் அமிதாப் பச்சனாகத்தான் இருப்பார் என்று கேலியும் கிண்டலாக அன்றைக்கு எழுதினார். இன்றைக்கும் இருக்கிறது. அசல் தமிழனை தேடிக்கொண்டிருக்கிறார்கள். கடைசியாக ஒரு செய்தி, அதாவது மாயாண்டி பாரதி என்பவர் அவருக்கு ஒரு வழிகாட்டியாக, அவருடைய வளர்ச்சியிலே துணை நின்றவராக அவர் இருந்தார். அப்படி மாயாண்டி பாரதி தான் அவரை ஒரு மார்க்சிஸ்டாக ஜனசக்தியிலே தீக்கதிரிலே எழுத வைத்தவர், அவருடைய திருமணத்தை நடத்தி வைத்தவர், அவருடைய மகனின் திருமணத்தை நடத்தி வைத்தவர். நடத்தியதற்காக கட்சியிலிருந்து அவர் நீக்கப்பட்டார் மாயாண்டி பாரதி. இதெல்லாம் ஒரு வரலாறு இருக்கிறது. அப்படி இருந்தாலும் கடைசியாக அவர் சொல்கின்றார், அதாவது இது மட்டும் கடைசியாக சொல்லு, எங்கள் சந்திப்பு என் நூலின் அப்படின்னு, அதாவது தலித்தியம் பற்றி சரி, அன்று முதல் இன்று வரை அவரது தோழமையே எனது ஆன்ம வலுவுக்கும் காரணமாகிறது என்று, அதாவது வன்னியரசின் மூலம் 1998 தலித்தியம் தமிழியம் என்கிற அந்த கருத்தியல் அடிப்படையில் நம்முடைய திருமாவர்களை சந்தித்து 98 இந்த தோழமை தொடங்குகிறது என்று சொல்கின்றார். அன்று முதல் இன்று வரை அவரது தோழமையே எனது ஆன்ம வலுவுக்கும் காரணமாகிறது. மார்க்சிய கட்சியின் மூத்த தலைவர்களில் ஒருவரான மாயாண்டி பாரதி அவர்கள் என் குடும்பத்தின் தோழராகவும் இருந்தார். அவருக்கு பின் விசிக தலைவர் திருமாவளவன் அவர்களும் தான் குடும்ப அளவில் என் தோழராக வாய்த்திருக்கிறார் என்று அவர் சொல்லியிருக்கின்றார் அவருடைய நூலில். அதை இவரும் அதை கடைபிடித்து தோழராக, ஒரு கொள்கை வழிகாட்டியாக, தந்தையாக இருந்து அந்த நன்றி கடனை இவரும் மாற்றியிருக்கிறார். இவர் மட்டும் அல்ல, குடும்பத்தோடோ மேடையோடோ சொல்லி நிற்பதல்ல. நான் அம்மையார் அவர்களை தணிகைச்செல்வன் இறந்த பிறகு வீட்டிலே போய் பார்த்தேன். அப்போது அம்மையார் அவர்கள் சொன்னார்கள், திருமாவளவனை என்னிடம் பேச சொல்லுங்கள் என்று சொன்னார். அப்படி குடும்ப அளவிலே அந்த உறவை அவர் வைத்திருந்தார். கொண்ட கொள்கைக்கு உண்மையாக இருந்தார். பாட்டாளிகளைப் போல தலித்துகள் தீண்டாமையினாலே சாதியினாலே ஒடுக்கப்படுகிறார்கள். அவர்கள் தலைமைக்கு தத்துவ ரீதியாக வளர்த்தெடுக்க கொண்டு வரப்பட வேண்டும் என்ற கருத்தியலை முன்வைத்திருக்கிறார். இன்றைக்கு திருமாவளவன் அதாவது ஒட்டுமொத்த தமிழர்களுடைய தலைவராக தொடர்ந்து பல நிலைகளிலே போராடி வந்திருக்கிறார். மேலும் மேலும் அவர் போராடினால் தமிழர்களின் தலைவராக, இந்தியாவுக்கே வழிகாட்டுகிற ஒரு தலைவராக அவர் மிளிர முடியும். தணிகையினுடைய கருத்துக்களை, நூல்களை ஏற்கனவே அவர் பதிப்பித்து வெளியிட்டிருக்கிறார். மீண்டும் முழுமையாக அவருடைய நூல்களை பதிப்பித்து தமிழ்ச் சமூகம் எங்கும் அவருடைய கருத்துக்கள் பரவுவதற்கு துணை நிற்க வேண்டும் என்று சொல்லி வாய்ப்பளித்து நன்றி கூறி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.